Hi buddies, இன்னைக்கு நம்ம fifth ஸ்டாண்டர்டோடைய third term English unit one let us know book exercise தான் வந்து பார்க்க போகிறோம். It's a grammar exercise, page number eighty one. Let us know. Let us learn the describing words. He rides his bicycle carefully. He rides his bicycle carelessly. The above sentences say about how he rides his bicycle. Such words that describe an action or verb are called adverbs. Describing words அப்படின்னா என்ன? சொல் விவரித்தல். ஒரு சொல்லை வந்து விவரித்து சொல்கிறது தான் வந்து டிஸ்கிரைபிங். அதாவது ஒரு வேர்பு இல்லை செயல் இருக்கு இல்லையா, அதை வந்து விரிவு விரிவாக்கமாக சொல்கிறது, அதை விவரித்து சொல்கிறது தான் வந்து describing words. It is also called as adverb. இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. He rides his bicycle carefully. He rides his bicycle carelessly. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சைக்கிள் ஓட்டுறதா சொல்கிறாங்க. ஆனால் எப்படி ஓட்டுறாங்க, ஹவு அப்படின்றது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஹவுன்றது வந்து டினோட் பண்ணியிருக்காங்க எப்படி அப்படின்றது. ஓட்டினா எப்படி ஓட்டினா, ஒருத்தன் வந்து கேர்ஃபுல்லாக ஓட்டினா, இன்னொருத்தன் வந்து கேர்லெஸ்ஸாக ஓட்டினா அப்படின்றது டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதாவது ஒரு verb வந்து ரைட்ஸ், ரைட்ஸ்ன்றது வந்து ஓட்டுறது, அது எப்படி ஓட்டுறான், கேர்ஃபுல்லாக ரைட்ஸ் பண்ணுறான். ஸோ அப்போ வந்து அது டினோட் பண்ணியிருக்காங்க எப்படின்றத. அப்போ அதுதான் வந்து adverb. அதாவது ஒரு செயலையோ இல்லை ஒரு verb, verb or action, ஒரு செயலை குறிக்கிறது பார்த்தீங்களா, அதை விவரித்து சொல்கிறது தான் வந்து என்னென்னா adverb அப்படி சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க கீழே. An adverb describes a verb and says how, when, where and how often. உங்களுக்கு verb அப்படின்னா என்னன்னு தெரியும், ஆக்ஷன் வேர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு செயலை குறிக்கிறது தான் வந்து verb. தமிழில் சொல்லலாம்னா வினைச்சொல் சொல்லலாம். அட்வர்ப்னா என்னென்னா வினை உரிச்சொல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இலக்கணத்தில் வந்து தமிழில் படிச்சது தான் இது வந்து இங்கிலீஷில் வந்து கிராமரில் நீங்கள் படிக்கிறீங்க. Verb, adverb. வேர்ப்ன்றது ஆக்ஷன் வேர்ட், அட்வர்ப்ன்றது இந்த ஆக்ஷன் வேர்ட் verb இருக்கு இல்லையா, அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணும். அது வந்து எப்படி, எப்போ, எங்கே, எவ்வளோ அடிக்கடி இப்படின்றதெல்லாம் வந்து அந்த வேர்பை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறதுனால அது வந்து அட்வர்ப். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். How she walks slowly. How does she walk? அதாவது அவள் மெதுவாக நடந்தாள் அப்படி சொல்கிறாங்க. அவள் நடந்தாள், நடந்தாள்ன்றது வந்து வேர்பு, வினைச்சொல். எப்படி நடந்தாள், ஸ்லோலி, மெதுவாக அப்படின்றது என்னதுன்னா அட்வர்ப். தமிழில் சொல்லணும்னா வினை உரிச்சொல். அப்போ இங்கே என்ன அட்வர்பு? ஸ்லோலி. அது எப் எப்படி நடந்தா அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ அது வந்து அட்வர்ப். இப்போ ஸ்லோலின்றது வந்து அட்வர்ப்.
Next பாருங்க, when he joined the duty yesterday. When did his join his duty? அவன் டியூட்டி ஜாயின் பண்ணான், ஆனால் எப்போ ஜாயின் பண்ணான்னு அது வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்போன்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? என்னது? நேற்று, எஸ்டர்டே. அப்போ அங்கே எஸ்டர்டேண்டா வந்து என்னது? அட்வர்ப். நெக்ஸ்ட் பாருங்க, where. He looked everywhere. Where did he look? அவன் வந்து பார்த்தான் அப்படின்றது வந்து ஒரு நவுனும் வேர்பும். அவன் எல்லா இடத்தையும் பார்த்தான்றது வந்து விவரித்து சொல்லியிருக்காங்க, டிஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்காங்க வேர்பு. அப்போ எல்லா இடத்துலையும் எவ்ரிவேர் அப்படின்றது தான் என்னென்னா adverb. Next, how often means எவ்வளவு அடிக்கடி. He ate biscuits twice a day. How often did he eat biscuits? ஒரு நாளைக்கு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்றான், டூ டைம்ஸ் சாப்பிட்றான் பிஸ்கெட்ஸ். இப்போ எவ்வளோ பிஸ்கெட்ஸ் தான் சாப்பிட்றப்ப எவ்வளவு அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ அது வந்து அட்வர்ப். இப்போ ஆஃபன் அப்படின்றது வந்து அட்வர்ப் இல்லையா? ட்வைஸ் அ டே. ஓகேயா? ஸோ ஆன்சர் என்ன? He ate many biscuits. Again I will read you the answers. How does she walk? Slowly. When did he join his duty? He joined the duty yesterday. Where did he look? He looked everywhere. How often did he eat biscuits? He ate many biscuits. Next page eighty-two. இப்போ நீங்கள் வந்து அட்வர்ப்னா வந்து என்னென்னு பார்த்துட்டீங்க. அண்ட் மோஸ்ட்லி அட்வர்ப் வந்து எல்ஒய் ஃபார்மில் தான் வந்து எண்ட் ஆகும். எல்ஒயில் முடிஞ்சாலே அது வந்து என்னதுன்னா அட்வர்ப் தான். இப்போ இங்கே வந்து இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத வந்து பார்த்து நம்ம மேட்சாக இருக்கிறத சூஸ் பண்ணி டிக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இமேஜ் பாருங்கள். அவரை பார்த்தா ஹாப்பியாக இருக்க மாதிரியும் தெரியல, சோகமாக இருக்க மாதிரியும் சேடாக இருக்க மாதிரியும் தெரியல, கோவமாக இருக்குது. So first one angrily. Next பாருங்கள் கேட் இமேஜ். அந்த கேட் வந்து ஃபாஸ்ட்டாக போதுன்னு தெரியல நமக்கு, அது ஹார்ஷாக போதானு தெரியல, ஆனால் அது அழகாக போகுது நமக்கு தெரியுது இல்லையா? அப்போது அதுக்கு ஆன்சர் வந்து வாக்ஸ் பியூட்டிஃபுல்லி. நெக்ஸ்ட் ஒரு பாய் வந்து கையில் புக் வச்சு படிக்கிறான். அந்த இமேஜ் பார்த்தா அவன் வந்து சோகமாக படிக்கிற மாதிரியும் தெரியல, அவன் கோவமாக படிக்கிற மாதிரியும் தெரியல. அவன் ரொம்ப ஒரு ஜாயாக படிக்கிறான், ஒரு ஜாய்ஃபுல்லாக படிக்கிறான், ஹாப்பியாக படிக்கிறான். அப்போ அதுக்கான answer reads joyfully. Next image, ஒருத்தன் வந்து மைக் வச்சு கத்துறான். மைக்னாலே சவுண்டாக கேட்கும். ஸோ அப்போ சைலண்ட்டாக பேசல, ரேராகவும் பேசல, அவன் வந்து சவுண்டாக பேசுகிறான். So loudly. Next three friends இருக்காங்க, அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேஷன்னாலே நம்ம வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அவங்க பார்க்கும்போது தெரியுது அவங்க சோகமாக செலிப்ரேட் பண்ணல, கஷ்டமாகவும் செலிப்ரேட் பண்ணல, அவங்க வந்து சியர்ஃபுல்லியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. So answer celebrate cheerfully. Again I will say the answers. First one angrily, second walks beautifully, third reads joyfully, fourth speaks loudly, fifth celebrate cheerfully. Next heading, circle and write the adverbs. இந்த சென்டென்ஸில் இருக்க அட்வர்ப்ஸை நம்ம சர்க்கிள் பண்ணி பக்கத்தில் வந்து எழுத போகிறோம்.
First பாருங்க, he laughed merrily. ஹீன்றது நவுன், லாஃப்ட்ன்றது வந்து வேர்ப், மெரிலி அதாவது எப்படி அவன் சிரிச்சான்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஹாப்பியாக வந்து சிரிச்சிருக்காங்க. மெரிலின்றது வந்து மகிழ்ச்சியாக நடத்தும். இப்போ மெரிலினா வந்து இங்கே இது adverb. Next, we will leave today. டுடேன்றது வந்து எப்போ அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ டுடே தான் இங்கே adverb. Suddenly the old man fainted. ஒரு வயதான மனிதர் வந்து மயங்கி விழுந்துட்டாரு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு இதை விவரித்து சொல்லியிருக்காங்க. இப்போ திடீர்ன்றது தான் இது அங்கே அட்வர்ப். இப்போ சடன்லி தான் அங்கே adverb. I am waiting here. நான் வெயிட் பண்ணுறேன், ஆனால் எங்கே வெயிட் பண்ணுறதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வெயிட் பண்ணுறேன், ஹியர் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஹியர் தான் இங்கே adverb. I drink coffee thrice a day. I drink காஃபின்றது வந்து ஒரு நார்மல் நவுன் வெர்ப். நான் வந்து காஃபி குடிப்பேன், ஆனால் த்ரைஸ் அ டே நான் அதை விவரித்து சொல்லியிருக்காங்க, மூணு முறை குடிப்பேன் அப்படின்னு. அப்போ த்ரைஸ் தான் அங்கே என்னது adverb. Next heading, page number eighty three. Pick and write the adverbs to complete the sentences. இங்கே வந்து சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த Adverbs போட்டு நம்ம சென்டென்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இங்கே சூஸும் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம வந்து ஆன்சர்ஸ் வந்து பிக் பண்ண போகிறோம். ஓகேயா? First, my dog barks. Dogs dogs எப்படி சவுண்டை தான் வந்து குறைக்கும் இல்லையா? ஸோ அப்போ dog barks loudly. She won the game. She won the game. அவ வந்து கேம் வின் பண்ணா. பியூட்டிஃபுல்லின்றது வந்து மேட்ச் ஆகாது, பிரேவ்லியும் வந்து மேட்ச் ஆகாது, கன்னிங்லேயும் வந்து மேட்ச் ஆகாது. அவள் வந்து ப்ரில்லியண்ட்டாக தான் கண்டிப்பாக வன் பண்ணியிருப்பாள். ஸோ ஆன்சர் வந்து brilliantly. She coloured the picture beautifully. அழகாக வந்து அவள் பிக்சரை வந்து கலர் பண்ணால் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ பியூட்டிஃபுல்லி தான் எங்கள் adverb. Next, the lion fought bravely. Lion வந்து திறமையாக சண்டை போட்டுச்சு. A jackal cheated the crow cunningly. கன்னிங்காக வந்து அது ஏமாத்திடுச்சு க்ரோவை. So cunningly. Again I will say you the answers. First one, loudly. Second, brilliantly. Third, beautifully. Fourth, bravely. Fifth, cunningly. Okay, I hope you all understood the adverbs. Adverbsனா ஒன்றும் இல்லை, ஒரு வேர்பை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறது தான் வந்து Adverbs. ஒரு செயலை வந்து எப்போ, எங்கே, எப்படி நடந்தது, இப்படி எப்போ பண்ணாரு, இப்படி பண்ணாரு அப்படின்றது சொல்கிறது தான் வந்து என்னென்னா Adverbs. இது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினச்சி நினைக்கிறேன். In next video, we'll see another unit. Ta-ta!